ஹாய் நண்பா, நான் உங்களோட முல். பூனைங்களோட சத்தம் அதிகமாக கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா பூனைங்க குட்டி போட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல்காம் பைசரன் பள்ளத்தாக்கில் கிட்டத்தட்ட ஒரு 26 பேரை சுட்டுக் கொண்டிருக்காங்க. 25 பேர் இந்தியர்கள், ஒரே ஒரு நேபாளி. இந்த விஷயத்தை பார்க்கும்போது என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன நடந்துருக்கு, எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, என்னெல்லாம் விஷயம் இருக்கு, அதை நம்ம எந்த கண்ணோட்டத்தில் ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்றத கொஞ்சம் ஈஸியாக சொல்றேன் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் மதன் கௌரி அவர்கள் இன்ட்ரோ கொடுக்கும்போது மோடி அவர்கள் இங்கிலீஷில் பேசுனது சூப்பராக தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி சூப்பராக சொல்லியிருந்தாரு. அந்த சீனை பார்க்கும்போது கேஜிஎஃப் படத்துல யஷால வந்து கருடன் கொல்ல முடியாமல் போனதுக்கப்புறம் அவன் எங்க இருந்தாலும் தெரியும், அவன் இடத்துல போய் தூக்குறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு கூஸ்பம் சீன் வந்து அந்த இடத்துல வந்து பேசியிருக்காரு. ஆனா இந்த விஷயம் பேசுனதுக்கும் அந்த இடத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா நிறைய உள்நோக்கமான ஒரு நிறைய ராஜதந்திர விஷயங்கள்லாம் இருக்கு. முதல்ல ஒன் பை ஒன்னா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஏப்ரல் 22, 2025 அன்னைக்கு பயங்கரவாதிகள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பகல்காம் பகுதியில் பைசரன் பள்ளத்தாக்கில் வந்து சுற்றுலா பயணிகள் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து தாக்குறாங்க. ஆனால் முக்கியமாக எல்லாருமே ஆண்கள், இந்துக்கள் அதிகமாக தாக்கப்பட்டதா ஒரு விஷயம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பேரை கேட்டு கேட்டு கொண்டிருக்காங்க. ஆனால் இது ரொம்ப கொடுமையான விஷயம். இந்த விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, இவங்க 23, 24 தேதிகளில் முடிவெடுக்கிறாங்க, பேச்சுவார்த்தை அது இது இதெல்லாம் கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. ஆனால் 24ஆம் தேதி ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னா, சிம்லா ஒப்பந்தம், அதுக்கப்புறம் சிந்து நதி ஒப்பந்தம், இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி பேசுறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி ஏன் பேசுறாங்க அப்படின்னா, சிம்லா ஒப்பந்தம் இது வந்து பாகிஸ்தான் கையில் எடுத்துருச்சு, சிந்து நதி ஒப்பந்தம் இது வந்து இந்தியா கையில் எடுத்துருச்சு. இந்த விஷயத்த அப்புறமா சொல்றேன், இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த 23, 24 தேதிகளுக்கு முன்னாடி 23ஆம் தேதி என்ன நடக்குது அப்படின்னா, இந்த விஷயம் தாக்குதல் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பிரதமர் மோடி அவர்கள் சவுதி அரேபியாவிலிருந்து உடனே பாதியிலே பயணத்தை நிறுத்திக்கிட்டு இந்தியா வராரு. இந்தியா வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற கான்பூருக்கு போறதா தான் பிளான். ஆனா அந்த இடத்துல இருந்து மாறி பீகாருக்கு போறாரு. பீகாருக்கு ஏன் போகணும்? ஏன்னா அக்டோபர் நவம்பர்ல எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த எலெக்ஷன்ல எப்படியாவது பிஜேபி ஜெயிக்கணும். ஏன்னா இந்தியா முழுக்க பிஜேபியை கொண்டு வரணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பிஜேபி ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா வந்துச்சு அப்படின்னா ஹிந்தியை ஆட்சி மொழியா அறிவிப்பாங்க. இங்க சுத்தி அங்க சுத்தி ஒரு இடத்துல வந்து நிப்பாங்க, அதுதான் இந்த இடம். ஆனா இதுக்கு முன்னாடி இந்த பீகாருக்கு வந்துட்டு கடைசியில பேசும்போது பீகார் வந்து ஒரு ஹிந்தி பேசுற மாநிலம். ஆனா ஹிந்தி பேசாம அந்த இடத்துல வந்து இங்கிலீஷ்ல பேசுற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தாக்குதலுக்கு உண்டானாங்க. இந்த பயங்கரவாதிகள் இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் அவங்கள வந்து தேடி அவங்களுக்கு வந்து நாங்க தண்டனை கொடுப்போம் அப்படின்றத சூப்பரா சொல்லியிருந்தாரு. ஆனா இதுதான் அந்த கூஸ்பம் சீன். எப்படியாவது ஆனா அந்த விஷயத்தை பார்க்கும்போது அந்த இடத்துக்கு அது சூட்டபிளான சீன் தான் வச்சுக்கலாம். ஆனா இடத்த பார்க்கும்போது அது வந்து ஒரு பஞ்சாயத்து ராஜ் அப்படின்ற ஒரு தின நிகழ்ச்சியில போய் பேசியிருக்காரு. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது எலெக்ஷனுக்கு என்ன செய்யணுமோ அதை அந்த இடத்துல பேசியிருக்காரு. தாக்குதலை பத்தி பேசியிருக்காரு. தாக்குதலை பத்தி பேசிட்டு இந்த பக்கம் 13,340 கோடிக்கு வளர்ச்சி திட்டங்களையும் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் நான் வந்து பீகார்ல பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் இரங்கல் தெரிவிச்சதா இருக்கட்டும், அந்த ஒரு நிமிஷம் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் எலெக்ஷனுக்காக சில விஷயங்களை போயிட்டு அங்கே ஏன் பண்ணணும் அப்படின்றது மற்றவங்க சைட்ல இருந்து, ஆனால் எலெக்ஷனுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரா அப்படின்றது சில விஷயம். அந்த பார்ட் ஆஃப் அந்த ஸ்பீச் மட்டும் இங்கிலீஷ்ல பேசுனது அந்த இடத்துல வந்து உலகளாவிய ஊடகங்கள், அதாவது இன்டர்நேஷ்னல் நியூஸ் அந்த மாதிரி போகணும், மற்ற எல்லா நாடுகளுக்கும் தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த விஷயம் இப்படி பேசுனதுக்கு அப்புறம் மற்ற நாட்டு தலைவர்களும் வந்து மோடி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அதாவது இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த விஷயத்தை பார்த்தா நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, அதனால வந்து இந்தியா வந்து ஒரு பலம் வாய்ந்த நாடு அப்படின்றத காட்டுறதுக்காக அந்த ஸ்பீச். ஏன்னா இப்படி வந்து நான் எங்க இருந்தாலும் தேடி வந்து உன்னை கொல்லுவேன் அப்படின்ற சீனை பார்க்கும்போது அப்ப ஹீரோ வந்து வெயிட்டு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம படம் பார்க்கும்போது முடிவு பண்ணுவோம். அதே சீனை தான் இப்போதைக்கு மோடி அவர்கள் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திணிச்சு திணிச்சு வச்சிருக்காங்க. ஆனா இதுல நம்ம ஒரு விஷயத்தை முக்கியமா கவனிச்சே ஆகணும். சிந்து நதி ஒப்பந்தம், சிம்லா ஒப்பந்தம், இந்த ரெண்டு ஒப்பந்தத்தையும் ஆளுக்கு ஒரு நாடு எடுத்திருக்கு. சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா எடுத்திருக்கு, சிம்லா ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டாங்க. இவங்க இந்தியா இது எடுத்ததுக்கு அப்புறம் பாகிஸ்தான் அதை கையில் எடுத்திருக்காங்க. இதுல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, சிந்து நதி ஒப்பந்தத்துல கை வச்சா அப்படின்னா மொத்த பாகிஸ்தான்ல பாதி வந்து பாதிக்கப்படும் அப்படின்றது தான். ஸோ இந்த கணக்கு தான் இந்தியன் கவர்மெண்ட் போடுறாங்க. ஆனா இந்த கணக்கு இப்போ போடலைங்க, அப்பையில இருந்தே போட்டுட்டு இருக்காங்க. 1971ல இருந்து, அதுக்கப்புறம் கார்கில் போர், அதுக்கப்புறம் 2008 நடந்த மும்பை இஷ்யூ, அதுக்கப்புறம் 2016 நடந்த இஷ்யூ, 2019 நடந்த புல்வாமா தாக்குதல். ஸோ இதெல்லாம் தாண்டி இப்பயும் வந்து இதே தான் எடுத்து பேசுறாங்க. அதாவது சிந்து நதி ஒப்பந்தத்தை கையில எடுத்துட்டு கடைசியில் எப்படியாவது அதை பிரேக் பண்ணணும் அப்படின்றது. இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, LOC, அதாவது லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லப்படுற எல்லை மீறல், அதாவது சிம்லா ஒப்பந்தம், நாங்கள் வந்து எல்லை மீறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த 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 ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்வோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஒரு பக்கம். ஒருவேளை இது நடந்தால் வேற மாதிரி மோசமான நிலைமைகள்லாம் போகும். ஏன்னா உள்ள வந்துட்டாங்க, ஏற்கனவே ஒரு தீவிரவாத அமைப்பு உள்ள வந்ததுக்கே தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் தீவிரவாத அமைப்பு நான் என்ன சொல்லலை அப்படின்னா, வீடியோல இருந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட லஷ்கர் இ தொய்பா அப்படின்ற ஒரு பாகிஸ்தான்ல தளமா இருக்கிற ஒரு அமைப்பு தான், அந்த அமைப்போட ஒரு கிளை அமைப்பு தான் த ரெசிடென்ட் ஃப்ரண்ட். ஸோ இந்த அமைப்பு தான் இப்போதைக்கு இந்தியாவில் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. ஸோ இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, சிந்து நதி ஒப்பந்தத்தை ஏன் கையில எடுத்தாங்க அப்படின்னா, மொத்த பாகிஸ்தானும் பாதிக்கப்படணும் அப்படின்றதுக்காக தான் பேசுறாங்க. ஆனா இந்த விஷயத்த பேசும்போது அப்ப இருந்து பேசிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் ஏன் எடுக்கல? ஏன்னா நம்ம ஒன்றும் அவ்வளோ இறக்க கொடூரமானவங்க கிடையாது அப்படின்றதால. ஏன்னா அதை கையில எடுத்துட்டா மற்ற உலக நாடுகள்லாம் என்ன பேசும் அப்படின்னா, விதியை மீறிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வைப்பாங்க. ஒருவேளை பாகிஸ்தானுக்கு ஆதரவா அவங்க போயிட்டாங்கன்னா என்ன பண்றது, நம்ம வந்து சட்டத்தை மதிக்கிற நாடாச்சே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இதனாலதான் மறுபடியும் மறுபடியும் இதை எடுத்து வைக்க மாட்டேன்றாங்க. ஆனா விஷயத்தை மட்டும் சோசியல் மீடியாவில் சில விஷயங்களை அரசியல் புறத்தெல்லாம் நாங்கள் சிந்து நதி திட்டத்துல கை வைப்போம், சிந்து நதி திட்டத்தை வந்து ஒப்பந்தத்தை வந்து நாங்கள் பிரேக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது சிந்து நதி திட்டம், அதாவது சிந்து நதி ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தினா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, விவசாயம், குடிநீர், அதுக்கப்புறம் மின்சார உற்பத்தி, இதெல்லாம் பாகிஸ்தான்ல மொத்தமாக பாதிக்கப்படும். கிட்டத்தட்ட பாகிஸ்தானில் நடக்கிற 24% விவசாயம் கிட்டத்தட்ட மொத்தமாக பாதிக்கப்படும். இந்த 24% பாதிச்சா உற்பத்தி பாதிக்கப்படும். உற்பத்தி பாதிக்கும் போது ஏற்றுமதி பாதிக்கப்படும். ஏற்றுமதி பாதிச்சா வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும். வேலை வாய்ப்பு பாதிச்சா மக்கள் பாதிக்கப்படுவாங்க. மக்கள் பாதிச்சா ஒரு பக்கம் தண்ணி பிரச்சனை வரும். தண்ணி பிரச்சனை பாதிச்சா இந்த பக்கம் தண்ணி நீர் வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. அதனால உள்நாட்டு போர் இல்லைன்னா உள்நாட்டு கலவரம் ஏதாவது ஒன்று நடக்கும். ஸோ அதுக்காக இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை பத்தி பேசுறாங்க. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை எடுத்தா உள்நாட்டு கலவரம், மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா பாகிஸ்தான் ரொம்ப மோசமான நிலைமையை சந்திக்கும் அப்படின்றது வந்து மோசமான நிலைமையை இந்தியாவுக்கு கொடுக்கும் அப்படின்றதும். ரெண்டு பேருக்கு இராணுவ தாக்குதல் நடக்குதோ இல்லையோ, சிம்லா ஒப்பந்தம் பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா ஒருவேளை உள்ள வரலாம், இல்லை இராணுவ வீரர்கிட்ட டீல் பேசிட்டு அவங்கள ஒருவேளை வளைச்சு போட்டு, இல்லைன்னா அவங்கள்ட்ட டீல் பேசிட்டு உள்ள வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்ல. ஒருவேளை ஊடுருவிட்டா அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது உயிர் சேதம் ஏற்படலாம் அப்படின்றது தான். அதனாலதான் இந்த ரெண்டு விஷயத்த இதை கையில் எடுத்தா அவங்க இதை கையில் எடுக்கிறாங்க. ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு வீக்னஸ் இருக்கு. என்ன அப்படின்னா அருணாச்சல பிரதேசம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு சீனாக்காரன் வந்துட்டு இருக்கான். ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது நம்ம இன்னொரு விஷயத்தை கவனிச்சாகணும். பாகிஸ்தான் வந்து நமக்கு எதிராக செயல்படும் போது, சீனாக்காரன் ஏற்கனவே நமக்கு எதிராக இருக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா நம்ம சேர்ந்து அடிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா இதுல நிறைய ட்விஸ்ட் இருக்குன்றதால நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பார்க்கணும். அதுவும் இல்லாம மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சிம்லா ஒப்பந்தத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா விஷயம் இவ்வளவுதான். ஒப்பந்தத்துல ஒன்றும் இல்லை, அவங்க நாங்க வந்து எல்லையை மீறி வருவோம் அப்படின்றதுதான். இதனால பாதிப்பு யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு உயிர் சேதம் மட்டுமே தவிர வேற எதுவும் இருக்காது. அப்படி வந்தா அது மட்டும்தான். மற்றபடி இந்தியன் கவர்மெண்ட் உயிர் சேதத்தை கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்போது அப்படி பண்ணல. ஸோ குடிநீர், ஆனால் நீர் ஆதாயம் தாண்டா, அதுதான்டா உயிரோட ஆதாரமே அப்படின்னு நீங்கள் பேசலாம். உயிர் சேதம் தான் இருந்தாலும் அதை நான் வந்து இந்தியா வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் இந்த விஷயத்தை பற்றி வேற யாராவது ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அதை நம்பாதீங்க. விஷயம் இவ்வளோதான். ஸோ இந்த விஷயத்தை பற்றி வேற யாராவது ஏதாவது பேசிட்டு இருந்தால் தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா விஷயம் இவ்வளோதான். மொத்த விஷயத்தையும் கிட்டத்தட்ட இந்த 3-4 விஷயம் 3 நாளாக பேசிக்கிட்டு இருந்து பரபரப்பாக பேசிட்டு இருக்கிறோம். ஒன்றுமே இல்லை அப்படின்றதையும் தாண்டி அவங்க வேற ஒரு கண்ணோட்டத்தில் நம்மக்கிட்ட வேற ஒரு விஷயத்தை திணிப்பாங்க, அதை நம்பாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம், அக்டோபர் நவம்பர் தேர்தலுக்காக பீகாரில் போய் பேசினது, பீகாரில் இருக்கிற வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக வளர்ச்சி திட்டப்பணிகள். ஸோ இதையெல்லாம் தாண்டி அந்த இடத்துல ஒரு கூஸ்பம் சீன், அதுக்கப்புறம் இந்தாண்ட மோடி அவர்களோட ராஜதந்திர யுக்தி அப்படின்னு சொல்லலாம் இந்த விஷயத்த. இது வந்து பிரதமர் மோடி அவர்களோட ஒரு யூனிக்கான மூவ்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு பக்கம் அரசியல் ரீதியாக இருந்தாலும் இன்னொரு பக்கமும் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா உலக நாடுகளோட தலைவர்களோட ஆதரவு இந்த பக்கம் இந்தியாவுக்கு வரும். ஏன்னா நான் தான் அடிபட்டிருக்கேன், அப்போ நான் கத்துவேன், நான் கோவப்படுவேன், அப்போ இவங்களோட சப்போர்ட் இருக்கும். ஏன்னா மற்ற நாட்டு தலைவர்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதனால் இந்த விஷயத்தை ரொம்ப ஷார்ப்பாக கவனிக்கணும். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவு செய்வோம். இதுக்கு மேலே என்ன அப்டேட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம வீடியோவில் மேலும் சொல்லலாம். மறுபடியும் அடுத்த அப்டேட்டுக்கு காத்துக்கிட்டு இருங்க. வணக்கம்.